குஜராத் அணியின் கேப்டன் பதவி கிடைக்கிறது என மும்பை அணியிலிருந்து விலகிச் சென்ற harthik பாண்டியா தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்தால் தான் கேப்டனாகத்தான் வருவேன் என அடம்பிடித்து ரோஹித் இடத்தை காலி செய்தது அனைவருக்கும் நினைவிருக்கலாம். இந்த நிலையில் harthik பாண்டியா இப்படி நடந்து கொள்வது முதல் முறை அல்ல. யாரிடத்தில் அதிகாரம் இருக்கிறதோ அவர்களிடத்திடம் சென்று ஒட்டிக்கொள்வதுதான் harthik பாண்டியாவின் பணியாக இருக்கிறது. தோனி கேப்டனாக இருந்தவரை அவருடைய செல்ல பிள்ளையாகவே harthik பாண்டியா இருந்தார். அதன் பிறகு விராட் கோலி கேப்டனாக மாறிய பொழுது விராட் கோலியுடன் நல்ல நட்பில் இருந்தார். ரோஹித் சர்மா கேப்டனாக இருந்தபோது ரோஹித் சர்மாவுடன் நட்பில் இருந்து கொண்டு அவருக்கு பின்னால் ஒரு குழியை பறித்துள்ளார். அப்போது இந்திய கிரிக்கெட் அணியின் தேர்வுக்குழு தலைவரான சேத்தன் சர்மாவிடம் சென்று t20 இந்திய அணியின் கேப்டனாக தம்மை நியமிக்க வேண்டும் என harthik பாண்டியா பேசியுள்ளார். இதனை சேட்டன் சர்மாவே தன்னுடைய ஸ்ட்ரிங் ஆபரேஷன் வீடியோவில் கூறியிருக்கிறார். அதில் harthik பாண்டியா தனது வீட்டில் சோபாவில் படுத்துக்கொண்டு உறங்கி செல்வார் என்று கூறியிருந்தார். இதிலிருந்தே harthik பாண்டியா தமக்கு கேப்டன் பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக என்னவெல்லாம் செய்வார் என்பதை காட்டுகிறது. இதுபோன்று மும்பை அணி harthik பாண்டியாவை சாதாரண வீரராகத்தான் அழைத்திருக்கிறது. ஆனால் கேப்டன் பதவி கொடுத்தால் தான் வருவேன் என்று அங்கேயும் பேரம் பேசியிருக்கிறார். தற்போது 30 வயதாகி இருக்கும் harthik பாண்டியா இன்னும் 4 முதல் 5 ஆண்டுகள் வரை மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக இருப்பார். இதில் ஐபிஎல் தொடரில் மும்பை போன்ற பலமான அணிகளை பயன்படுத்தி கொண்டு கோப்பையை harthik வென்றுவிட்டு இந்திய t20 அணியின் கேப்டனாகவும் செயல்பட பாண்டியா காய் நகர்த்துவார். இனி கிரிக்கெட்டில் சாதிக்க முடியாது என ஓய்வு பெற்றுவிட்டால் அவர் அரசியலுக்கும் சென்று விடுவார் என ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகின்றனர்.